அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி இரவு 1:16 சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி வரை கேது பகவானுடன் இணைந்து குரு பார்வையில் நேச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்தில் 9 நவகிரகங்களுக்கும் நீச்சம் உண்டு. கிரகங்கள் மாதம் ஒவ்வொரு வீடாக பெயர்ச்சியாகி வருடத்தில் ஒரு மாதம் நேச நிலையை அடையும். குரு பார்வையில் சுக்கிரன். குரு பகவானை பற்றியும் சுக்கிர பகவானை பற்றியும் ஒரு சிறு விளக்கமாக காணலாம். குரு பகவான் தேவர்களுக்கெல்லாம் குரு, சுக்கிர பகவான் அசுரர்களுக்கெல்லாம் குரு. 9 நவகிரகங்களில் முக்கியமாக சுப கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் குருவும் சுக்கிரனும். சுய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் இணைவோ குரு பார்வையில் சுக்கிரனோ அமர்ந்த ஜாதகர்களுக்கு வாழ்நாள் பலனாகவோ இதை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அது உங்களுக்கு பொருந்தும். குரு அப்படின்னா ஆசைக்கு தடை போடக்கூடியவர், சுக்கிரன் அப்படின்னா ஆசைகளை தூண்டிவிடக்கூடியவர். குரு முழு சுப கிரகம். இருக்கும் வீட்டை விட பார்க்கும் வீட்டுக்கு பலம் அதிகம். தனித்த குருபகவான் பார்வையில் கேதுவுடன் சுக்கிர பகவான் சேர்ந்து நேசம் பெறக்கூடிய அமைப்பு. சுக்கிரனுக்கு நேச வீடு கன்னி, அது கேதுவுடன் கூட்டணி சேர்கிறார். சுக்கிரன் ஆசையை தூண்டுபவர். காதல், கல்யாணம், ஆடம்பரம், சுகபோகக்காரகன் சுக்கிர பகவான். குரு பார்வையில் சுக்கிரன் அமரும்போது குரு சுக்கிரன் ஒரு ராசியில் சேர்ந்தாலோ அல்லது குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்தாலோ மழை அளவு குறையும். செழுமையாக பசுமையாக இருக்கக்கூடிய பூமியும் வறட்சியாக காய்ந்து விடும். கிராமப்புறங்களில் பழமொழி சொல்வார்கள், ஆசை இருக்கு அரசனாக, அமுசம் போட்டிருக்கு எருமை மேய்க்க அப்படின்னு. குரு பார்வையில் சுக்கிரனோ குரு சுக்கிரன் கூட்டணியே இருந்துச்சுன்னா நம்முடைய ஆசைகள் எதிர்பார்த்த மாதிரி நிறைவேற்றி கொள்ள முடியாது. ஒரு மனிதன் தன்னுடைய ஆசைகளை துறந்து சந்நியாசம் ஆன்மீக வழியில் செல்ல வைப்பது குரு சுக்கிரன் சேர்க்கை. குரு பார்வையில் சுக்கிரன் ஒழுக்கமான இல்லறத்தை ஏற்படுத்தாது. வயது கூட குறைவான பெண்கள் தொடர்பு ஏற்படும். குரு சுக்கிரன் கூட்டணியோ குரு சுக்கிரன் பார்வையிலோ இருக்கும்போது பெண்களை மதிக்க வேண்டும். பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். காளியம்மன், மாரியம்மன் இப்படி பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். பெண்களிடம் அடுத்த 25 நாட்கள் சாபம் வாங்காமல் இருக்க வேண்டும். இது 12 ராசி அன்பர்களுக்குமே. குருபகவான் பார்வையில் சுக்கிரன் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் துறையிலும் கதறவிடும், குடும்ப வாழ்க்கையில் ஏங்க வைக்கும். இது 12 ராசி அன்பர்களுக்குமே. துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். துலாம் ராசிக்கும் அஷ்டம மாங்கல்ய ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். 12வது வீட்டிலே நீச்ச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு பார்வையில் அமர்ந்து அடுத்த 25 நாட்களுக்கு துளாராசி என்பதற்கு ஒரு நல்ல மாற்றங்களையே கொடுக்க போகிறார். அஷ்டமாதிபதி விரயத்திலே மறைவது அதிக பண லாபம், எதிர்பாராத பணம்லாம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. எட்டாம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கொடுத்த பணம் திரும்ப வரும். பணங்காசுக்கு பஞ்சம் இருக்காது. எட்டாம் அதிபதி 12ஆம் வீட்டிலே மறையும் போது நேச நிலையில் குரு பார்வையில் இருக்கும்போது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கலில் உள்ளவர்கள் அதெல்லாம் நீங்கி மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அஷ்டமாதிபதி விரயத்திலே நேச நிலையில் இருக்கும்போது துளாராசி அன்பர்களுக்கு அடுத்த 25 நாட்கள் நல்லா உறக்கம் வரும். படுத்தால் நன்றாக உறங்குவீர்கள். மனக்குழப்பம், உடல் அவஸ்தை பெரும்பாலும் தீர்வுக்கு வரும். 12வது வீட்டிலே சுக்கிரபகவான் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு பார்வையில் இருக்கும்போது கடனை கட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன்காரர்களுடைய தொந்தரவுகள் அடுத்த 25 நாட்கள் துளாராசி அன்பர்களுக்கு குறையும். 12வது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது வீடு கட்டலாம்.
வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் வருது. அதற்குண்டான பணமும் வருது. புது வண்டி வாகனங்கள் வாங்கலாம். நிலபுல சொத்து சேர்க்கையோடு உண்டு. வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் தொலை தொடர்புகள் மூலம் வெளிநாட்டில் இருந்து பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் அல்லது வெளிநாடு போய் தங்கியிருந்து வேலை பார்த்து பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த 25 நாட்கள் அதிக பண வரத்து உண்டு. 12வது வீட்டிலே கேதுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசி அன்பர்கள் ஆன்மீக பயணம் போயிற்றக்கூடிய வாய்ப்புண்டு. இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டுலாம். ஆன்மீக பயணம், பாத யாத்திரை, கிரிவலம் இதெல்லாம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. துளாராசிக்கு 8வது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். அவர் செவ்வாய் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு இதுவரை ஏற்பட்டிருந்த தொந்தரவுகள், கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் நல்லா அந்நியம் அந்நியம் பிரியம் போகச் சுகம் உண்டு. பணத்தட்டுப்பாடு துளாராசி என்பதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன்னா சூரியன் சந்திரன் நட்சத்திரத்தை கடந்து குருபகவான் தனம் வாக்கு குடும்ப கலத்தரக்காரகன் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆவணி மாதம் 10ஆம் தேதி முதல் துலாம் ராசிக்கு பாக்கியத்திலே செவ்வாய் வருகிறார். அதனால் தனித்த குரு செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசி என்பதற்கு பணத்தட்டுப்பாடு நீங்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள், தொந்தரவுகள், தொல்லைகள் துளாராசி என்பதற்கு குறையும். பணம் கை செலவுக்கு இல்லங்காமல் வரும். அதற்குண்டான வாய்ப்பு உத்தரவாதம் உண்டு. துளாராசிக்கு 3க்கும் 6க்கும் உடைய குரு 8ஆம் வீட்டில் மறைந்திருக்கும் போது நீங்கள் முயற்சி செய்யணும். உங்கள் முன்னேற்றத்திற்கு நீங்கள் முயற்சி செய்யும் போது முன்னேற்றங்கள் உண்டு. 6 கூடியவர் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம். பணம் நீங்கள் சேமித்து கொள்ளலாம். தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். நிலபுல சொத்துக்கள் வழியில் பணம் முதலீடு செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புலாம் உண்டு. நிலத்து வழியில், சொத்து வழியில், வீட்டு வழியில், வண்டி வாகனங்கள் வழியில் கடன் பெற்று அதன் மூலம் தொந்தரவு பட்டு கொண்டிருந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த 25 நாட்கள் அஷ்டமாதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது அந்த அவஸ்தையெல்லாம் குறையும். ஒரு மனிதன் கடனை கட்டிட்டா போதும், அதன் பிறகு சம்பாதிக்கக்கூடிய பணம் உங்கள் தேவைக்கு, உங்கள் முன்னேற்றத்திற்கு சாதகமாக இருக்கும். அந்த கடனை கட்டுவதற்கு, கடனை குறைப்பதற்கான கால நேரம். உங்கள் உடலும் மனமும் புத்துணர்ச்சியாக இருக்கும். படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். துளாராசி என்பதற்கு இது ஒரு சாதகமான நேரம். ஆவணி மாதம் 31ஆம் தேதி வரை லாபஸ்தானமான 11வது வீட்டிலே சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அரசு வழியில் ஆதாயம் எதிர்பார்க்கலாம். அரசு காரியங்கள் மூலம் துளாராசி என்பதற்கு நன்மை உண்டு. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். வீடு கட்டுவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, உங்கள் வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளலாம். அதற்கான கால நேரம் துளாராசிக்கு நல்லா தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஜென்ம ராசிநாதன் 12வது வீட்டிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது இறை வழிபாட்டில் மும்முரமாக இருங்க. காலையில் எழுந்தவுடன் நீங்கள் வேலைக்கு போவதற்கு முன் இறைவனை வழிபட்டு செல்லுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு கொள்ளுங்கள். குலதெய்வத்தை வழிபட்டு கொள்ளுங்கள். துளாராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் நேசமடைந்தாலும் உங்களுக்கு நல்ல யோகத்தையே கொடுக்க போகிறது. அதிக பணம் வரப்போகிறது. இது ஒரு நல்ல காலகட்டம். கதறிக்கிட்டு இருந்தீங்க, அந்த கதரெல்லாம் நீங்க போகிறது. உங்களுடைய ஏக்கம் அடுத்த 25 நாட்கள் துளாராசி என்பதற்கு நிவர்த்தி ஆகும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.